Chicken biryani with jeera rice நான் ஒரு லெக் பீஸோடு சர்வ் பண்ணுறேன். நல்லா சுட சுட Sneha's Cooking Diary-யில் இன்றைக்கி lunch chicken biryani with pepper chicken. Ginger garlic paste நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இது அடி பிடிக்கிற மாதிரி ஆகுது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அனியன்ஸு கூடவே நான் புதினாவும் போட்டேன். ஆயிலே நல்லா அது ஃப்ரை ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பிரியாணியில் நல்லா ரைஸில் போய் மர்ஜ் ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மசாலாஸ் போட்டாலும் மிளகாய்த்தூள் போட்டுங்க. 3 ஸ்பூன் போடுறேன் மிளகாய்த்தூள். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுங்க. அப்புறம் ஹோம் மேட் கரம் மசாலா 1 டீஸ்பூன் போடுறேன். ஆல்ரெடி நம்ம ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாமே ஆயிலில் வதக்கிட்டு இருக்கேன். ஒரு 4 to 5 tomatoes எடுத்து வச்சுருக்கேன். டொமேட்டோஸ் மசாலாலாம் வதங்குந்தா டொமேட்டோஸ் போட்டுங்க. இன்றைக்கி பிரியாணியில் ஒரு ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட் போட போகிறேன். சூப்பர் மார்க்கெட்லேருந்து Chicken Biryani எசன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ப்ரமோஷன் இல்லை. ஆனால் நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி இருக்குது? ஜீரா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஜீரா ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு டொமேட்டோ மசாலாஸ் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி இந்த மசாலாவில் நல்லா இந்த சிக்கன் குக் ஆகட்டும். நம்ம சிக்கன் நல்லா குக் ஆகிட்டு மெஷர்மெண்ட் தண்ணி ஊற்றி ரைஸ்க்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டோம். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க இந்த எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பாருங்க, நான் இந்த குட்டி கார்க்கில் 1 கார்க் அளவு Chicken Biryani எசன்ஸ் ஊற்றுறேன். இதை ஃபஸ்ட் டைம் நானே இது ஊற்றி சமைக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், இது ப்ரமோஷனுக்காக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பாயில் ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நம்ம ரைஸ் போட்டோம், நல்லா பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு 20 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே விடலாம். ஓகே, பிரியாணி நம்மளுக்கு கம கம கமான்னு நல்லா ஒரு வாசனை வருது. லாஸ்ட்டாக இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, பிரியாணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். Chicken biryani with jeera rice.